எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி. இங்க வந்திருக்கிறவங்க எல்லாருக்கும் வணக்கம், நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். ஃபர்ஸ்ட் டைம் என்னோட ஒரு நான் நடிக்கிற படத்துக்கு ஃபர்ஸ்ட் லுக்குக்கு இப்படி ஒரு மேடை, இப்படி ஒரு நிகழ்ச்சி. தாஷமகான் டீமுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இங்க இன்னைக்கு நடத்துனதுக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் லுக்குக்கே எதுக்கு ப்ரெஸ் மீட் அப்படின்ற ஒரு கொஸ்டின் எனக்குள்ளேயே ஓடுச்சு. பட் என்னன்னா, இந்த டைட்டிலை பற்றியும் ஒரு சில விஷயங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும். அது உங்ககிட்ட உங்க முன்னாடி இந்த ப்ரோமோ வந்து ஃபர்ஸ்ட் ஆடியன்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி உங்க எல்லாருக்கும் போட்டு காமிக்கணும் அப்படின்றது தான் இன்டென்ஷனாக இருந்தது, டேரக்டர் முன்னாடியே சொன்ன மாதிரி. ஸோ தாஷமகான் நிறைய பேர் அந்த ஏரியா பற்றி கேள்விப்பட்டிருப்போம், எங்கேயோ காதில் கேட்டிருப்போம். நானும் சென்னையில் பிறந்து வளர்ந்த பையன் தான், கேள்விப்பட்டிருக்கேன். பட் அதோடைய உலகத்தை நான் பார்த்தது கிடையாது. அஃப்கோர்ஸ் டேரக்டர் வந்து அங்கேயே பிறந்து வளர்ந்ததுனால அவருக்கு ரொம்ப பரிச்சயமான ஒரு ஏரியா. ஸோ அவர் மூலமாக தான் நான் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ எல்லாருமே இங்கே நம்ம எல்லாரும் நான்வெஜ் சாப்பிடுவோம், பட் அது எங்கேருந்து வருது அப்படின்னு தெரியாது. தாஷமகான் பற்றி முக்கியமாக ஃபர்ஸ்ட் சொல்லணும் அப்படின்னா அது ஒரு மீட் கேபிட்டல். அங்கேருந்து தான் நம்ம தமிழ்நாட்டுக்கும் சரி நிறைய இடங்களுக்கு வந்து மீட் சப்ளை ஆகக்கூடிய ஒரு இடம் தாஷமகான். ஸோ இதுதான் வந்து அந்த ஏரியாக்கான ஒரு முக்கியமான அடையாளம். அதுக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்கு. அதுக்கப்புறம் என்னோட கேரக்டரை பத்தி நான் சொல்லணும். டைரக்டர் சொன்ன மாதிரி நான் ஒரு ரேப்பரா ப்ளே பண்றேன். ஸோ ரேப் கல்ச்சர் எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் 90s like சின்ன வயசுல இருக்கும்போது எமினம்லேருந்து ஆரம்பிச்சு 50 சென்ட்லேருந்து ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் இங்கே வந்து ரஹ்மான் சார் வந்து பிளாசே அவருடைய இதை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் யா அதுக்கு முன்னாடியே கூட இருந்திருக்கு, பட் எனக்கு அதான். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹிப்ஹாப் தமிழ் ஆதி ப்ரோ அவர் வந்து ஒரு பெரிய புரட்சி பண்ணாரு. அண்ட் அங்கேருந்து அப்படியே சொல்லிட்டே வரலாம். அதுக்கு முன்னாடி நான் இவங்களை விட்டுட்டேன். யோகி பி அண்ணனும் அவருடைய குழுவினர் நம்ம நிறைய கேட்டு என்ஜாய் பண்ணியிருக்கோம். அங்கேருந்து அப்படியே இங்கே வந்தோம் அப்படின்னாக்கா இப்போ இந்தி மியூசிக் ரேப் கல்ச்சர் வந்து பயங்கரமா வளர்ந்துருக்கு. நான் ஏன் இதெல்லாம் சொல்றேன் அப்படின்னு சொல்றேன். அண்ட் இன்னைக்கு வந்து உதாரணத்துக்கு அறிவா இருக்கட்டும், அசல் கோலாரா இருக்கட்டும், பால் டப்பா அவங்களா இருக்கட்டும், இன்னைக்கு உலகம் முழுக்க போய் ஷோஸ் பண்றாங்க, கலக்குறாங்க. அது மூலமா ஒரு பெரிய புரட்சியே பண்றாங்க அவங்களோட வரிகள் மூலமா, அவங்களோட மியூசிக் மூலமா. ஸோ இது எல்லாம் வந்து இந்த கதையை பண்றதுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனா இருந்திருக்கு. அண்ட் எனக்கு பர்சனலா இங்க இருக்கக்கூடிய நம்ம டீம், my boys இங்கேயும் இருக்காங்க, அங்கேயும் இருக்கீங்க, நீங்க தான் இன்ஸ்பிரேஷன்.
அவங்க வந்து அவங்க கூட கிட்டத்தட்ட ஒரு 1 week 10 days workshop மாதிரி பண்ணோம். அந்த பாடி லாங்குவேஜ், அந்த அவங்க பேசுற ஸ்டைல், அவங்க ரேப் பண்ற ஸ்டைல், அவங்களுடைய அந்த கை அந்த மாதிரி மூமெண்ட்ஸ், கால் மூமெண்ட்ஸ், இந்த மாதிரி எல்லாமே வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அது புரிஞ்சுக்கிட்டு தான் அந்த கேரக்டருக்குள்ள இறங்கி அந்த படத்துக்கு போகணும் அப்படின்றதுனால டைரக்டர் நாங்க எல்லாருமே we did workshop. So உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். My dear rappers, my boys, my team, my gang, my அட்டி, <laughs> thank you, love you. So என்னன்னா, அவர் சொன்ன மாதிரி இந்த படத்துக்கு வந்து பரிச்சயமான ஒரு ரேப்பரையோ இல்ல அந்த மாதிரி பண்ணியிருக்கலாம். பட் இந்த மாதிரி நிறைய டேலண்ட் இருக்காங்க. ஸோ இந்த டேலண்ட்ஸை முன்னாடி கொண்டு வரணும், அடையாளப்படுத்தணும்னு நினைச்சு இவங்க எல்லாரையும் இந்த படத்து மூலமா நீங்க வந்து இந்த இண்டஸ்ட்ரிக்கும் இந்த மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கறதுல வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது மட்டும் இல்லாம மியூசிக் பத்தி சொல்லி ஆகணும். ஏன்னா இந்த படம் வந்து ப்ரிடாமினெட்லி நிறைய சாங்ஸ் இருக்கு. அந்த ரேப் பேட்டில்லாம் சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் இருக்கு. நாங்க ஒரு டிஃப்ரெண்டான ஆல்பமா இருக்கும். அண்ட் பிரிட்டோ அவர் வந்து லேஸ்ல எடை போட்டுறாதீங்க, நிச்சயமா இந்த ஆல்பம் வந்து தரமான ஒரு ஆல்பமா இருக்கும். Not just rap songs, but ஒரு ஃபோக் சாங் இருக்கு, ஒரு மெலடி இருக்கு. So it be a complete ஒரு பேக்கேஜான ஒரு ஆல்பமா இருக்கும். So thank you brother. And அதுக்கு அடையாளமா நீங்க இன்னைக்கு இங்க பார்த்த அந்த theme song, fire song, so அது ஒரு சின்ன ஒரு சாம்பிள். ஸோ அண்ட் என்னுடைய மற்ற டீம் மெம்பர்ஸ், டைரக்டர் வினீத், அவர் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு எப்படி ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா இந்த படத்துல எல்லாத்தையுமே தாண்டி ரேப் கல்ச்சர், ஒரு ரேப் ஆஸ்பைரிங்கான ஒரு ரேப்பருடைய கதை, எல்லாத்தையும் தாண்டி வேற ஒரு விஷயம் இருக்கு, நிறைய லேயர்ஸ் இருக்குன்னு எடிட்டர் சொன்ன மாதிரி வேற ஒரு விஷயம் இருக்கு. அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா எனக்கு பட்டுச்சு. அது மக்களுக்கு போய் சேரணும் அப்படின்னு நான் ரொம்ப ஜென்யூனா நினைச்சேன். ஸோ அதுதான் முதல் காரணம். அண்ட் அது மட்டும் இல்லாம நான் கேட்டேன், இதுக்கு நான் எப்படி நான் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டேன். நீங்க வேற யார்ட்டையாவது கேட்டீங்களா, எனக்கு இது சூட்டபிளா இருக்குமா, யார்ட்டையாவது சொன்னீங்களா, யார்ட்டையாவது சஜஷன் கேட்டீங்களா? இல்ல எல்லாருமே கொஞ்சம் சந்தேகமா தான் சொன்னாங்க அப்படின்னு. சந்தேகமா சொன்னாங்களா, சரி அப்ப கண்டிப்பா பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா மத்தவங்க வந்து சில நேரத்துல வந்து இது இவரால பண்ண முடியுமா, இதெல்லாம் வேலைக்கு ஆகுது அப்படின்னு சொல்லும் போதுதான் நமக்கு இன்னும் அது ஸ்ட்ராங்கா இல்ல பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கும். ஸோ இது ஒரு ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு கேரக்டரா இருந்தது. Out of my comfort zone தான் நான் சொல்லணும். But yes, I think we have done justice நினைக்கிறேன். அதெல்லாம் நீங்க கூடிய சீக்கிரம் சாங்ஸ், ட்ரெய்லர், டீசர்லாம் வரும், அப்ப பாப்பீங்கன்னு நான் நம்புறோம். அண்ட் கேமராமேன் கார்த்திக் அவரை பத்தியும் சொல்லணும். ஏன்னா இப்போ இந்த உலகத்தை காமிக்கும் போது நிறைய படங்கள் வந்திருக்கு, நார்த் மெட்ராஸ் பேஸ் பண்ணி நிறைய படங்கள் வந்திருக்கு. பட் இந்த பர்டிகுலர் ஏரியா தாசமுக்கானா இருக்கட்டும், அப்புறம் ஆடு தொட்டி, ஏழு கிணறு, இந்த மாதிரி ஏரியாலலாம் ஷூட் பண்ணோம். ஸோ இதை வந்து மாசாவும் காமிக்கணும், கொஞ்சம் கிளாஸாவும் காமிக்கணும் அப்படின்னு அவங்க உட்காந்து டிசைட் பண்ணி அந்த கலர்ஸ்லேருந்து, போட்டுருக்கிற காஸ்டியூம் கலர்ஸ்லேருந்து எல்லாத்துக்குமே ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ பெரிய உழைப்பு போயிருக்கு. கேமராமேனுக்கு thanks சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் எடிட்டர் மதன், லப்பர் பந்துக்கு அப்புறம் திருப்பி அவர் கூட இணைந்து ஒர்க் பண்றதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you brother. எனக்கு தெரியும் நீங்க, நாங்க நிறைய ஷூட் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கோம், நீங்க வெட்டி தூக்க போறீங்கன்றதும் தெரியும். பட் எஸ், படத்துக்கு எது தேவையோ, படத்துக்கு எது ஒர்க் ஆகுமோ அது கண்டிப்பா நீங்க பண்ணுவீங்க. உங்க டீமுக்கும், விநாயகம் எங்க இருக்காரு? ஓகே, ஸோ விநாயகம் அண்ட் உங்க டீமுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் டைரக்ஷன் டீம், கேமராமேன் டீம், அப்புறம் ஆர்டிஸ்ட் அமீர் ப்ரோ. அவர் சொன்ன மாதிரி அவர் நடிகராக தான் அந்த படத்துக்குள்ள வந்தாரு. அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான ஒரு சாங்கோடைய கொரியோகிராஃபி அவர் பண்ணாரு. நிச்சயமா he is going to, என்ன சொல்றேன், அடுத்த கட்டத்துக்கு இந்த படத்து மூலமா கண்டிப்பா அவர் போவாருன்னு நம்புறேன். அஸ் அன் ஆக்டராகவும் சரி, ஒரு கோரியோகிராஃபராகவும் சரி. அண்ட் மேகா அவங்க, அதுக்கப்புறம் காஸ்டியூம் டிசைனர், முக்கியமா ஸ்டண்ட் மாஸ்டர் பிரகாஷ் மாஸ்டர், ரொம்ப பொறுமையா எனக்கு ரிஹர்சல்ஸ்லாம் கொடுத்து சேஃபா ஹேண்டில் பண்ணி, ஏன்னா நிறைய சீக்வன்சஸ் இருந்தது, ஹெவியான சீக்வன்ஸ் இருந்தது. எஸ்பெஷலி கிளைமேக்ஸ்லாம் ஒரு 12 டேஸ் 15 டேஸ் கிட்ட ஷூட் பண்ணோம். ஸோ ரொம்ப பொறுமையாக எக்ஸிக்யூட் பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இப்போ நீங்க பார்த்த இந்த ப்ரோமோ கூட பிரகாஷ் மாஸ்டர் தான் ஸ்டண்ட் கொரியோ பண்ணியிருந்தாரு. ஷார்ட்டா இருந்தாலும் அதை வந்து ரொம்ப கிறிஸ்பா அழகா இப்படி காமிச்சா நல்லா இருக்கும் ஒரு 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 ஆக்டரை, ஒரு ஹீரோவா அப்படின்னு அவருக்கு அந்த அந்த ஒரு விஷன் இருந்ததுனால தான் உண்மையாவே இந்த அளவுக்கு இந்த ப்ரோமோ சரி, படத்துல இருக்கிற ஸ்டன்ஸும் ரொம்ப நல்லா வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ thank you master. அப்புறம் கோரியோகிராஃபர்ஸ் அண்ட் நிறைய பேரை பத்தி சொல்லணும், பட் அடுத்தடுத்த மேடைகள்ல மற்றவங்களை பத்தி பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் முக்கியமா சத்யராஜ் சார், சுனில் சார், இவங்களை பத்தி கண்டிப்பா சொல்லணும். அண்ட் அவங்களுடைய கேரக்டரும் அவங்களுடைய கேரக்டர் ரிவீல் வீடியோ எல்லாமே அடுத்து வரதுக்கு இருக்கு. ஸோ அவங்க கூட ஒர்க் பண்ணதுல ரொம்ப சந்தோஷம். சத்யராஜ் சார் மாதிரியான ஒரு லெஜெண்டரி ஆக்டரோட ஒர்க் பண்ணதுல ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி சுனில் சார், தெலுங்கு இண்டஸ்ட்ரியில அவர் ஒரு பெரிய ஸ்டார். இப்போ கேரக்டரா, ஆர்டிஸ்டா, வில்லனா கலக்கிட்டு இருக்காரு. ஸோ சுனில் சார் கூட நிறைய போர்ஷன்ஸ் இருந்தது எனக்கு. ஸோ அவர் கூட ஒர்க் பண்ணதுல ரொம்ப சந்தோஷம். ஸோ யா, ஸோ அடுத்தடுத்த கான்டென்ட் கண்டிப்பா சீக்கிரமா ரிலீஸ் பண்றதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கோம், சாங்ஸ். ஸோ அந்த மாதிரி அதே மாதிரி பிரீத்தி, அவங்க இன்னைக்கு வர முடியல. I think she stuck in shoot வேற ஏதோ படத்துக்கு. ஸோ அவங்க கூட ஒர்க் பண்ணதுலையும் அவங்க இந்த படத்துக்குள்ள வந்ததுலையும் ரொம்ப சந்தோஷம். ஸோ ரொம்ப நன்றி எல்லாருக்கும். Thank you for coming, thank you for supporting. நீங்க கண்டிப்பா இந்த படத்தையும் எங்க எல்லாரையும் சப்போர்ட் பண்ணி இதை ஆடியன்ஸ் கிட்ட கொண்டு போய் அழகா சேர்ப்பீங்க அப்படின்னு நம்புறேன். Love you all, thank you.